அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். திருச்சி பாலக்கரையில் ஆயிரத்தி ஐநூறு பேர் தொழுவதற்கு உரிய ஏற்பாடுகளோடு QURAN மனனம் செய்து அதோடு சேர்த்து பொதுக்கல்வியை கற்றுக்கொள்ளும் ஒரு வாய்ப்போடு இஸ்லாத்தை அறிய விரும்புகிறவர்களுக்கான வாழ்வியல் பயிற்சி மையம் என்று சொல்லி பல்வேறு நற்பணிகளை ஒரே இடத்தில் செய்வதற்காக திட்டமிட்டு அதற்காக ஒரு இடம் வாங்கி கட்டிடம் கட்டுகிற ஒரு ஏற்பாட்டில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம். ஏற்கனவே இந்த காரியங்கள் அனைத்தையும் நாம் செய்து கொண்டிருக்கிற அந்த இடத்தில் வாடகை கட்டிடத்தில் மிகுந்த சிரமத்தோடு நெருக்கடிகளுக்கிடையில் தேவையான வசதிகள் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டு நம்முடைய பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இதை ஒரு விசாலமான இடத்தில் மாற்றுவதன் வழியாக நற்பணிகளை மேலும் ஊக்கப்படுத்த விரிவுபடுத்த முடியும் என்கிற வகையில் இவ்வாறு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதற்காக ஏராளமான பொருளாதார தேவை இருக்கிறது. ஒரு பங்கின் விலையாக ரூபாய் பத்தாயிரம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முசல்லா, ஒரு மனிதர் தொழுவதற்கு தேவைப்படுகிற இடமாக நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் இடம், அதற்கான கட்டுமான பணிகள் அனைத்தும் என்று செலவு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த பணிகளுக்காக உங்களால் இயன்ற பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள். யார் அல்லாஹ்வுடைய பாதையில் வாரி வழங்குகிறாரோ அவருக்கு அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பன்மடங்காக திரும்ப வழங்குவான். மன்தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹசனன் ஃபயுலாஇஃபஹு லஹு அல்லாஃபன் கசீரா. யார் அல்லாஹ்விற்கு அழகிய கடன் கொடுக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் அதை பன்மடங்காக பெருக்கி தருவான் என்கிற திருமறை QURAN உடைய வசனத்திற்கேற்ப வாரி வழங்குங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.